ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தசமபாகம் பற்றிய மாபெரும் உண்மைகளை இந்த செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். பழைய ஏற்பாடு தசமபாகம் என்ன, புதிய ஏற்பாடு தசமபாகம் என்ன என்பதையெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த செய்தியை பார்க்கும்போது தசமபாகம் பற்றிய அத்தனை குழப்பங்களும் நிச்சயமாக தீர்ந்துவிடும் என்று நான் நம்புகிறேன். முடிவு வரைக்கும் பாருங்க, முடிவுகளை நீங்கள் எடுங்க. தசமபாகம் என்பது நிலத்தின் விளை பொருட்களிலும் போரில் கிடைத்த பொருள்களிலும் 10ல் ஒரு பங்கை ஆசாரியர்களுக்கும் ராஜாக்களுக்கும் கொடுக்கிற ஒரு வழக்கமாக இருந்து வந்தது. 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரத்தில் வாசித்து பாருங்கள். தள்ளுபடியாகமத்தில் மக்கபேயருடைய புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்திலும் 11ஆம் அதிகாரத்திலும் கூட வரிகளை பற்றியும் தசமபாகத்தையும் பற்றிய குறிப்பு உண்டு. பெரும்பாலான நாடுகளில் இது வழக்கத்தில் இருக்கிற ஒன்றாக இருந்தது. மோசேயினுடைய நியாயப்பிரமாணம் அறிமுகப்படுத்துவதற்கு முன்பே எபிரேயர்கள் இந்த வழக்கத்தை கொண்டிருந்தாங்க. ஆதியாகமம் 14:20 உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். மெல்கிசேதேக்குக்கு ஆபிரகாம் தசமபாகம் கொடுத்தது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் தான் கொள்ளையடித்து வந்த பொருட்களிலே தசமபாகம் கொடுத்தார் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 28:22 நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். இது யாக்கோபை குறிக்கிறது. மோசேயினுடைய நியாயப்பிரமாணம் வருவதற்கு முன்பாகவே இவர்கள் எல்லாரும் ஏன் தசமபாகம் கொடுத்தார்கள் அப்படின்னா, அது அன்றைய காலகட்டத்தில் இருந்த மக்களுடைய ஒரு வழக்கமாக இருந்தது. மோசே எழுதிய 5 ஆகமங்கள்ல ஒரு சில இடங்கள்ல தசமபாகத்தை பற்றிய குறிப்புகள் உண்டு. லேவியராகமம் 27ஆம் அதிகாரத்தின் குறிப்பின்படி நிலத்தின் விதையிலிருந்து, பயிர்களிலிருந்து, மரத்தின் பழங்களிலிருந்து, எண்ணெய் திராட்சரசத்திலிருந்து தசமபாகம் கொடுக்கப்பட வேண்டும் என்கிற கட்டளை இருக்கிறது. எண்ணாகமம் 18ஆம் அதிகாரத்தில் தசமபாகம் லேவியர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று விதிக்கப்பட்டுள்ளது. தசமபாகம் கொடுப்பதனுடைய நோக்கம் வாசஸ்தலத்தை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பில் இருந்த லேவியர்களுக்கு உணவு கொடுப்பது. அவர்களுக்கு சுதந்திர வீதத்தில் பங்கு வழங்கப்படவில்லை. எனவே அவர்கள் தங்களுடைய அன்றாட தேவைகளுக்கு பயிர்களை வளர்க்கவோ விலங்குகளை வளர்க்கவோ அதனுடைய பயன்பாடுகளை எடுக்கவோ முடியாது. ஆகவே அவர்களுக்கு தசமபாகம் கொடுக்கப்பட வேண்டியது கட்டாயமாக இருந்தது. அதே சமயத்தில் பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் 3 விதமான தசமபாகங்கள் இஸ்ரவேலர்கள் மூலமாக கொடுக்கப்பட்டன. முதலாவது தசமபாகம் லேவியருக்கு கொடுக்கப்படுகிறது. லேவியராகமம் 27ஆம் அதிகாரம், எண்ணாகமம் 18ஆம் அதிகாரம், உபாகமம் 14ஆம் அதிகாரம், இவைகளெல்லாம் வாசித்து பார்க்கும்போது அறிந்து கொள்ளலாம். இது வருஷத்திற்கு ஒரு முறை கொடுக்கப்படுகிற தசமபாகம். இரண்டாவது தசமபாகம் என்ன அப்படின்னா, இந்த தசமபாகத்தை கொடுக்கிறவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இந்த தசமபாகம் செலவு பண்ணப்படும். பண்டிகை காலங்களில் நிறைய செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகளுக்காக இந்த தசமபாகம் அவருக்கு, அந்த குடும்பத்துக்கு உதவி செய்கிறது. அதனால அந்த குடும்பம் பண்டிகைகளுக்கு போவதற்கோ பண்டிகை செலவினங்களை சமாளிப்பதற்கோ பணம் இல்லை என்கிற குறை அந்த குடும்பத்துக்கு இருக்காது. உபாகமம் 12ஆம் அதிகாரத்திலையும் 14ஆம் அதிகாரத்திலையும் இது சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை பிரித்து கொடுக்கப்படுகிற ஒரு தசமபாகம். மூன்றாவது தசமபாகம் லேவியருக்கும் பரதேசிக்கும் திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் கொடுக்கப்படுகிறது. இது ஏழைகளுக்காக சேகரித்து கொடுக்கப்படுகிற விசேஷித்த தசமபாகம். உபாகமம் 14ஆம் அதிகாரத்தில் இதை குறித்து நாம் பார்க்க முடியும். 3 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மூன்றாவது தசமபாகம் பிரித்து கொடுக்கப்படுகிறது. முதல் 2 தசம பாகங்களும் தேவனுடைய வாசஸ்தலத்துக்கு செல்லும். இந்த மூன்றாவது தசமபாகம் கொடுக்கப்படுகிறவருடைய வீட்டிலிருந்தே செலவு செய்யப்படும். இதுதான் பழைய ஏற்பாடு சொல்லுகிற தசம பாகங்களுடைய சுருக்கமான குறிப்பாக இருக்கிறது. புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது தசமபாகம் என்கிறது 3 முறை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முதலாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேத பாரகரிடமும் பரிசேயரிடமும் குறிப்பிட்டு சொன்ன ஒரு வசனம். இரண்டாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆயக்காரன் மற்றும் பரிசேயனை பற்றிய உவமையில் சொன்ன விஷயம். மூன்றாவதாக பழைய ஏற்பாட்டு காலத்து தசமபாகத்தை குறித்து, அதாவது ஆபிரகாம் செலுத்திய தசமபாகத்தை குறித்து சொல்லப்படுகிற ஆதார வசனங்கள். இப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன முதலாவது வசனத்துக்கு வருவோம். மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒருதலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டுமே என்ற ஒரு வசனம். இதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேத பாரகரிடமும் பரிசேயரிடமும் தசமபாகம் செலுத்த சொல்லுகிறார். அவைகளையும் செய்ய வேண்டும், நீதி, இரக்கம், விசுவாசம் இவைகளை மிக முக்கியமாக செய்ய வேண்டும் என்று போதித்தார். புதிய உடன்படிக்கைக்கு கீழே இருக்கிற ஒவ்வொரு சபையாருக்கும் அநேகர் இந்த வசனத்தை தான் சுட்டி காண்பிப்பாங்க. தசமபாகமும் கொடுக்கணும், நீதி, விசுவாசம், இரக்கம் இவைகளையும் செய்யணும். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையின்படி நாம் கட்டாயமாக தசமபாகம் கொடுத்தே ஆக வேண்டும் என்று போதிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனா இங்க இருக்கிற ஒரு மறைபொருளான காரியம் என்ன அப்படின்னா, நியாயப்பிரமாண காலத்துல எல்லாமே சடங்காச்சாரமாக, சம்பிரதாயமாக, உடல் ரீதியாக வெளிப்படுத்தப்படுகிற காரியங்களாக இருந்தது. ஆனா புதிய உடன்படிக்கைக்கு கீழே எப்படி இருக்குது அப்படின்னா, எல்லாம் ஆவிக்குரிய பிரகாரமாக மாறி போனது. கொள்ளுகிற எழுத்து அழிக்கப்பட்டது, உயிர்ப்பிக்கிற ஆவி இங்கே நிலைத்திருக்கிறது. அப்ப கொள்ளுகிற எழுத்தில் சொல்லப்பட்ட 10% அந்த தசமபாகம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னா, உயிர்ப்பிக்கிற ஆவியால் நடத்தப்படுகிற இந்த புதிய உடன்படிக்கை காலத்துல தேவனுக்கு கொடுக்க வேண்டியது எவ்வளவு அதிகமாக இருக்கும் தெரியுமா? அதுதான் இந்த செய்திக்கான காரணம். இப்ப கிறிஸ்தவ உலகத்துல 2 வகையான கூட்டத்தார் இருக்காங்க. ஒரு கூட்டத்தார் தசமபாகம் கொடுக்க வேண்டும் என்கிற கூட்டத்தார், இன்னொரு கூட்டத்தார் தசமபாகம் கொடுக்க வேண்டியது இல்லை அப்படிங்கிற கூட்டத்தார். இந்த தசமபாகம் கொடுக்க வேண்டும் என்கிற கூட்டத்தார் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, கட்டாயப்படுத்தி தசமபாகம் வாங்கக்கூடாது. இந்த தசமபாகம் கொடுக்கக்கூடாது என்கிற கூட்டத்தார் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, தசமபாகத்தை தாண்டி தேவனுக்கும் தேவனுடைய ஊழியத்துக்கும் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். இதை எதன் அடிப்படையில் நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவைகளையும் செய்ய வேண்டும், இவைகளையும் விடாதிருக்க வேண்டும் என்று சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சிலுவை மரணம் அந்த இடத்துல வரல. நியாயப்பிரமாணம் முழுவதும் சிலுவையிலே நிறைவேறியது. தசமபாகம் என்பது நியாயப்பிரமாணம் சொல்லுகிற ஒரு கட்டளை என்று எடுத்துக்கொண்டால், மிருக பலி செலுத்துகிற காரியங்களும் பண்டிகை காரியங்களும் எல்லாம் அந்த பழைய ஏற்பாட்டோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தோடு முடிந்து போனது. எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிகார பலியாக மாறின பிறகு, அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு மிருகங்கள் பலியிடுவது தடை செய்யப்பட்டதோ அதே போல நியாயப்பிரமாணத்தின் அத்தனை காரியங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நிறைவேற்றி முடித்து போட்டார். ஆனால் ஆங்காங்கே மிகுந்த தேவைகளுக்கிடையே இருக்கிற சபையார் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த நியாயப்பிரமாண கட்டளைகளை எல்லாம் நகல் எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது பரிசுத்த வேதாகமத்தின்படி முற்றிலும் தவறான ஒரு காரியம். பரிசுத்த வேதாகமத்தின்படி வாழ்வதுதான் எப்பொழுதுமே சிறந்தது. அதோடு ஒன்றையும் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. புதிய ஏற்பாடு தசமபாகம் கொடுப்பதை கட்டளையிடவும் இல்லை, சட்டமாகவும் வைக்கவில்லை. ஆனால் கொடுப்பதை ஊக்குவிக்கிறது, ஏழைகளுக்கு கொடுப்பதையும் அது ஊக்குவிக்கிறது. 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களை பாருங்க. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவன் அவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். இந்த வசனத்தையும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த வசனம் எதற்காக சொல்லப்பட்டது தெரியுமா? தான தர்மங்களுக்காக சொல்லப்பட்டது அப்படிங்கிறத இதற்கு முந்தின வசனங்களை வாசிக்கும் போது நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஆக புதிய ஏற்பாட்டில் தசமபாகம் என்கிற ஒன்று சட்டமாக இல்லை, அதை குறித்த கட்டளையும் ஏதும் இல்லை. ஆனால் சரியான ஊழியத்துக்கு மனப்பூர்வமாக கொடுக்க வேண்டும். ஏழைகளுக்கு கொடுப்பதை புதிய ஏற்பாடு உற்சாகப்படுத்துகிறது. இரண்டும் முக்கியம். தேவனுக்கு கொடுப்பதும் ஏழைகளுக்கு கொடுப்பதும் இரண்டும் முக்கியம். இப்படி பார்த்தோம்னா நியாயப்பிரமாணத்தின்படி இஸ்ரவேலர்கள் லேவியருக்கு தசமபாகம் கொடுக்க வேண்டும். நாம் யாரும் இஸ்ரவேலர் அல்ல, புற இன மக்களாக இருக்கிறோம். அதே போல தசமபாகம் வாங்குவதற்கு இங்கே லேவியர் என்று யாரும் இல்லை. புதிய உடன்படிக்கையின் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு புதிய பிரமாணங்களை கொடுத்திருக்கிறார். அவைகளைத்தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். புதிய ஏற்பாட்டில் எப்படி கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற முறை சொல்லப்பட்டிருக்கிறது. அது தெரிஞ்சாதானே நம்ம சரியா கொடுக்க முடியும். 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரத்தின் முதல் 2 வசனங்களின்படி திட்டம் பண்ணி சேர்த்து வைத்து நாம் கொடுக்க வேண்டும். 2 கொரிந்தியர் 9:7 நம்முடைய மனதில் நியமித்து கொடுக்க வேண்டும். 2 கொரிந்தியர் 9:7 மற்றவர் சொன்ன அளவின்படி நாம் கொடுக்கக்கூடாது. 2 கொரிந்தியர் 9:7 நாம் வருத்தப்பட்டு காணிக்கை கொடுக்கக்கூடாது. 2 கொரிந்தியர் 8:12 நாம் நம்மிடத்தில் இருப்பதிலிருந்து கொடுக்க வேண்டும், கடன் வாங்கி காணிக்கை கொடுக்க கூடாது. அப்போஸ்தலர் 20:35 பலவீனரை தாங்கும்படி நாம் கொடுக்க வேண்டும். ரோமர் 12:8 வஞ்சனை இல்லாமல் நாம் கொடுக்க வேண்டும். ரோமர் 12:13 பரிசுத்தவான்களின் குறைவுகளை நிவர்த்தி செய்யும்படி நாம் கொடுக்க வேண்டும். மத்தேயு 6:3 எல்லாருக்கும் தெரியும்படி கொடுக்க கூடாது. 2 கொரிந்தியர் 8:2 பரிபூரண சந்தோஷத்தோடு நாம் கொடுக்க வேண்டும். ஒரு ஏழை விதவை தன்னிடத்தில் உள்ளதையெல்லாம் கொடுத்தார். இது எவ்வளவு கொடுத்ததற்கு அடையாளம் தெரியுமா? 100% கொடுத்ததற்கு அடையாளம். அதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாராட்டினார். 10% கொடுக்க வேண்டும் என்பது பழைய ஏற்பாட்டு கட்டளை. ஆனால் இஸ்ரவேலர்கள் ஒரு வருடத்திலே 33% தங்களுடைய வருமானத்திலிருந்து தேவனுடைய ஊழியத்துக்கென்று தசமபாகமாக காணிக்கைகளாக கொடுத்தார்கள். முடிவாக நாம் என்ன தெரியுமா கற்றுக்கொள்ள வேண்டும்? தசமபாகம் என்கிற பெயரில் ஊழியர்கள் சபையாரிடம் கட்டாயப்படுத்தி கேட்கக்கூடாது. அது வேதாகமத்தின்படி சட்டவிரோதமான காரியம். அதே சமயத்தில் சரியான ஊழியரையும் சரியான ஊழியத்தையும் நாம் தாராளமாக தாங்க வேண்டும். இது சபையாருடைய முக்கியமான கடமையாக இருக்கிறது. இதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. எவ்வளவு கொடுக்க வேண்டும், எங்கே கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் குடும்பமாக தீர்மானியுங்கள். ஆனால் கொடுக்காமல் இராதேயுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்தார். நாம் அவருக்காக, அவருடைய ஊழியத்துக்காக நம்மிடத்தில் உள்ளதையெல்லாம் கொடுப்பதற்கு கடனாளிகளாக இருக்கிறோம். சரியான ஊழியருக்கும் சரியான ஊழியத்துக்கும் கொடுத்து தாங்குங்கள். அதற்கான பிரதிபலனை நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக கொடுப்பார். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.